வெள்ளையங்கிரி மலை பயணம் தொடர்ந்தாச்சு. நாலரை மணிக்கு ஏழு மலைகள் இருக்குது. அதை கடந்து போனால் சுயம்பு வெள்ளையங்கிரீஸ்வரரை பார்க்கலாம். இந்த ஏழு மலையும் நம்மளோட ஏழு சக்கராக்களோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு மலையும் ஒரு ஒரு சக்கராவை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானா, மணிப்புரா, அனாஹதா, விஷுத்தி, அன்யா, சஹசிராரான்னு நம்மளோட ஏழு சக்கரங்களையும் ஒரு ஒரு மலைகள் குறிப்பிடுறது. அதில் நிறைய பேர் வந்து முதல் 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 மலையிலே ஸ்டக்காகி நின்றுடுறாங்க. ஏன்னா முதல் மலையும் ஏழாவது மலையும் ரொம்ப கடினம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இறைவனை பார்க்கும் தருணத்தை நோக்கி எங்களோட பயணம் இனிதே தொடங்கியது.
அப்படின்னு என்ன என்ன கேட்ட
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆ அண்ணா
ஸ்ரீனி, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
சிவாய நமோ.
ஓம் நமச்சிவாய.
சிவாய நம. அதை கேட்டுமான்.
சிவாய நமக.
அதான்
.